கடந்த வெள்ளிக்கிழமை Nifty, bank Nifty, Sensex stock எல்லாமே நல்ல ஒரு டவுன் ட்ரெண்டில் கீழே வந்து போனாங்க. அதை யூஸ் பண்ணி பெரிய லாபமே வந்து பண்ண முடிஞ்சுங்க. ஏன்னா போன வாரத்திலே வந்து என்ட்ரியே வந்து கிடைக்கல. ஒன்று சைடுவேஸில் வந்து போகுது, இல்லைனா ஒரு ஏ டைப்பில் இந்த மாதிரி வந்து போய்கிட்டு இருந்தாங்க, என்ட்ரியே கிடைக்கல. ஆனால் நான் வியாழக்கிழமை போட்ட வீடியோவில் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, அதாவது கடைசியாக போட்டிருந்த வீடியோவில் 25,060 5 மினிட் டைம் ஃப்ரேமில், ஓகேங்களா, 5 மினிட் டைம் ஃப்ரேமில் நிஃப்டியில் வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா நிஃப்டி வந்து கீழே வந்து போகலாம். இந்த மாதிரி வரைஞ்சி இந்த புள்ளிலாம் வச்சு இந்த இடத்துல வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா கீழே வந்து போகலாம். இந்த மாதிரி வரைஞ்சி கொடுத்துருந்தேன். டவுட் இருக்குது, சந்தேகம் இருக்குது அப்படின்னா நான் கடைசியாக போட்டிருந்த வீடியோ வந்து செக் பண்ணி வந்து பாருங்கள், சரிங்களா? ஓகேங்க. ஸோ நிஃப்டியில் வந்து நம்ம எதிர்பார்த்தோம் ஒன் டேயில் வந்து ஈவினிங் ஸ்டார்லாம் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு, இந்த பாயிண்ட் வந்து பிரேக் அவுட் வந்து பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு அதே மாதிரி கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணாங்க. நீங்கள் பிரேக் அவுட் பண்ணதுக்கப்புறம் என்ட்ரி கொடுத்துட்டு ஸ்டாப் லாஸ் போட்டுட்டு 1:2 டார்கெட் போட்டு trade வந்து பண்ணியிருந்தீங்க அப்படின்னா எவ்வளோ பாயிண்ட் வந்து போட்டிருந்தாலும் சரிங்க, ஒரு 130 பாயிண்ட் டார்கெட் வந்து போட்டிருந்தாலுமே டார்கெட் வந்து ஹிட் ஆயிருக்கும். அதே மாதிரி கால்ஸ் கொடுக்குறவங்க உங்களுக்கு எப்படி கொடுப்பாங்க அப்படின்னா, இப்போ பிரேக் அவுட்டில் வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க அப்படின்னு வச்சுக்கலாம் டெலிகிராமில். ஆனால் ஒரு 4 கேண்டில் இப்போ கீழே வந்து வந்துருச்சு அப்படின்னா டார்கெட் வந்து ஹிட் ஆயிருச்சு இந்த மாதிரி சொல்லிடுவாங்க, நீங்களும் நம்பிடுவீங்க. அது டார்கெட் ஹிட்டே வந்து கிடையாது. அதை விட 2 மடங்கு டார்கெட் வந்து ஹிட் ஆனதான் அது உண்மையான டார்கெட் வந்து ஹிட்டுங்க. நீங்கள் கால்ஸ்லாம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதை எடுத்து trade வந்து பண்ணாதீங்க. அப்படியே பண்ண போறீங்க அப்படின்னா இதை கவனிக்கணுங்க. ஏன்னா ஒரு கேண்டில் சும்மா கீழே வந்தால் கூட ஒரு 10 ரூபா ப்ராஃபிட் வந்து கிடைச்சிரும். அப்போ டார்கெட் வந்து ஹிட் ஆயிருச்சு இந்த மாதிரி சொல்லக்கூடாது இல்லையா? இதுவுமே நீங்கள் கவனத்தில் வந்து வச்சுக்கோங்க, சரிங்களா? ஓகேங்க. சென்செக்ஸில் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா இதுலேயும் இந்த இடத்துல வந்து ஓப்பன் பண்ணாங்க. நம்ம எந்த இடத்துல இந்த புள்ளி வந்து வச்சோமோ அங்கே தாங்க மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆச்சு. இந்த இடத்துல வந்து ஓப்பன் பண்ணிட்டு ஃபுல்லாக வந்து காலைல கீழே வந்து வந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு பிரேக் அவுட் எடுத்தாங்க, ரீட்ரெஸ்மெண்ட் எடுத்தாங்க, நல்லா வந்து கீழே வந்து போச்சுங்க. நீங்கள் இந்த இடத்துல என்ட்ரி கொடுத்துருந்தால் கூட ஒரு 400 பாயிண்ட் வந்து ப்ராஃபிட் வந்து புக் பண்ணியிருக்க முடியும். எஸ், எனக்கு தெரியும் வாட்ஸ்அப்பில் நிறைய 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 பேர் வந்து டார்கெட் வந்து புக் பண்ணி எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து சொல்லியிருந்தீங்க. அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. கமெண்ட்லையுமே சொல்லுங்கள், எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டும் நானும் தெரிஞ்சுக்கிறேன். நிஃப்டி சென்செக்ஸ் ஓகேங்க, சூப்பராக வந்து போயிருச்சு. ஆனால் பேங்க் நிஃப்டி வந்து பார்க்குறீங்க அப்படின்னா பேங்க் நிஃப்டியில் நல்ல ஒரு கேப் டவுனில் வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. நிஃப்டி சென்செக்ஸ் வந்து கீழே வந்து போச்சு இல்லையா? பேங்க் நிஃப்டி வந்து ஓப்பன் பண்ணதே அந்த டார்கெட்டில் தாங்க. அதுக்கப்புறம் கீழே வந்து போனாங்க, என்ட்ரியே வந்து கொடுக்க முடியல, நல்லா சைடுவேஸ்லையும் போயிட்டாங்க. நிஃப்டியும் சென்செக்ஸ் மட்டும்தான் நல்லா வந்து கீழே போச்சு. அதே மாதிரி ஸ்டாக்குமே நல்லா வந்து கீழே வந்து போக தான் செஞ்சிச்சு. சரி, ஓகே. இப்போ நாளைக்கான மார்க்கெட்டில் இது யூஸ் பண்ணி எப்படி trade வந்து பண்ணுறது, கீழே வந்து வந்திருக்காங்க, முக்கியமான ப்ரீவியஸ் ஹை எது, முக்கியமான ப்ரீவியஸ் லோ எது, எல்லாத்தையும் பார்க்கலாங்க. அதே மாதிரி நீங்கள் என்ன ட்ரேடிங் வந்து கற்றுக்கணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா கோர்ஸ் எடுக்கிறது, கால்ஸ் கொடுக்கறது, அக்கௌண்ட் ஹேண்ட்லிங் பண்ணுறது, டெலிகிராமில் வந்து குரூப் வச்சு கால்ஸ் வந்து கொடுக்கறது, இந்த மாதிரி எதுவுமே நான் பண்ணுறது கிடையாது. அது பண்ணுறதுக்கு எனக்கு இஷ்டம் வந்து கிடையாதுங்க. அது பண்ணால் நல்லா சம்பாதிக்கலாம் தான், கால்ஸ்லாம் கொடுத்து நல்லா சம்பாதிக்கிறாங்க தான். பட் நான் அதை பண்ண போகிறது கிடையாது. நான் ஒரு 5 புத்தகம் எழுதியிருக்கேன், 6வது புத்தகம் எழுத ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்.
ஆசான் பாகம் 1, பாகம் 2, பாகம் 3, இந்த 3 புத்தகம் நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ஒருத்தங்களுக்கு கோர்ஸ் வந்து எடுக்கலாம். இதை நான் உறுதியாக வந்து சொல்லிக்கிறேன். ஆசான் பாகம் 1ல் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா பேசிக்ஸ் வந்து ஸ்ட்ராங்காக சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கும். முழு புத்தகத்தையும் உங்களால் படித்து முடிக்கவும் முடியும். ஒரு ஸ்டோரி மூலியமாக தான் போகும், எல்லாத்தையும் ஈஸியாக வந்து கற்றுக்க முடியும். பாகம் 2ல் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா எல்லாமே ஸ்ட்ராட்டஜிங்க. ஆப்ஷன் பையிங்க்கு, செல்லிங்க்கு, ஸ்விங் ட்ரேடிங்க்கு எல்லா விதமான ஸ்ட்ராட்டஜியை பற்றியுமே சொல்லி கொடுத்துருப்பேன். ஸ்ட்ராட்டஜிக்காக நீங்கள் ஒரு புக்கு படிக்கிறீங்க அப்படின்னா ஆசான் பாகம் 2 வந்து படிக்கலாம். ஆசான் பாகம் 3 இப்போதான் வெளியாச்சு. நான் பங்குச்சந்தையில் நஷ்டமே பண்ணக்கூடாது, நஷ்டமே இல்லாமல் லாபம் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் வழிகள் இருக்கோ அதை இந்த புத்தகத்தில் சொல்லி கொடுத்துருப்பேன். நீங்கள் ஆசான் பாகம் 1 படித்து முடிச்சிட்டாலே பாகம் 2 பாகம் 3 வாங்கிடுவீங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப எளிமையாக சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கும். அதே மாதிரி நான் கோர்ஸ் வந்து எடுக்கல தான், ஆனால் எடுத்தேன்னா என்ன மாதிரி சொல்லி கொடுப்பணும் அந்த மாதிரி ஒரு கோர்ஸ் வந்து நான் எடுத்திருக்கேன். ஒரு 3 hours வந்து வருங்க. ஆப்ஷன் பையிங்க்கு, செல்லிங்க்கு, ஸ்விங் ட்ரேடிங்க்கு, இன்வெஸ்டிங்க்குன்னு சேர்த்து ஒரு கோர்ஸ் வந்து எடுத்து வச்சிருக்கேன். அதை நான் ஃப்ரீயாக வந்து கொடுத்துருவேன். நீங்கள் 3 புக்குமே வாங்கி படிச்சிருந்தீங்க அப்படின்னா அதை நீங்கள் ஃப்ரீயாக வந்து வாங்கிக்கலாம். ஸோ டைம் இருந்தால் புக்கு வாங்கி படிச்சு பாருங்க. இந்த புத்தகம் உங்கள் வாழ்க்கையை வந்து மாற்றலாம். சரி, ஓகே. இப்போ நிஃப்டியில் ஒன் டே டைம் ஃப்ரேமில் நான் என்ன சொல்லியிருந்தேங்க, இந்த இடத்துல இருந்து மேலே வந்து வந்திருக்காங்க தான். ஆனால் இங்கே வந்து பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு ஈவினிங் ஸ்டார் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. இந்த இடத்துல டோஜிலாம் போட்டுட்டு ஒரு ஈவினிங் ஸ்டார் வந்து ஃபார்ம் ஆயிருக்காங்க. ஸோ அவசரப்பட்டு மேலே வந்து என்ட்ரி கொடுக்க வேணாம், வெயிட் பண்ணுங்கள். மார்க்கெட் கீழே போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி நம்ம எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் ஈவினிங் ஸ்டார் வந்து போட்டுட்டு கீழே வந்து வந்திருக்காங்க. டவுன் ட்ரெண்டுக்கு வந்து பங்குச்சந்தை திரும்பின மாதிரி தாங்க தெரியுது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம trade வந்து பண்ணலாம். ஒன் டே டைம் ஃப்ரேம் பொறுத்த வரைக்கும் பங்குச்சந்தை கிளியராக வந்து கீழே வந்து திரும்பி தான் வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அப்படியே 1 hour use பண்ணி அதுக்கேற்ற மாதிரி trade வந்து பண்ண பார்க்கலாம். நம்ம trade பண்ணுறதுக்காக பங்குச்சந்தைக்குள்ள வரல, பணம் சம்பாதிக்கிறதுக்காக வந்திருக்கோம். ஸோ அதற்கான வேலையை மட்டும் பார்க்கணும். ஒரு நாளைக்கு ஒரு trade பண்ணுங்கள், பணம் சம்பாதிங்க. அதுக்கப்புறம் அந்த நாளில் வந்து ட்ரேடே வந்து பண்ணாதீங்க, சரிங்களா? ஓகே. இப்போ 1 ஹவரில் முக்கியமான ப்ரீவியஸ் லோ அப்படின்னா 24,850ங்க. நம்ம 5 மினிட்ல மாற்றி வந்து வரைய முடியும். லாஸ்ட் நாள் எப்படி ப்ராஃபிட் வந்து பண்ணமோ அதற்கான முயற்சி வந்து எடுக்கலாம். trade வந்து கிடைக்காமலும் போகலாம், ஸ்டாப் லாஸுமே வந்து ஹிட் ஆகலாம். அதையுமே மனசார வந்து ஏற்றுக்கிட்டு ட்ரேடிங்கில் வந்து வாங்க. நீங்கள் இந்த ஒரு நாளைக்கு ஒரு trade பண்ணி அந்த புக்கெலாம் படிச்சுட்டு அந்த கோர்ஸ்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் trade வந்து பண்ணுறீங்கன்னா நீங்கள் பங்குச்சந்தையில் லாஸே வந்து பண்ண மாட்டீங்க, நிச்சயமாக ப்ராஃபிட் வந்து பண்ணுவீங்க. ஓகே, இப்போது 1 ஹவரில் 24,850. அதே மாதிரி முக்கியமான ப்ரீவியஸ் ஹை வந்து எதுங்க, இங்கே வந்து இருக்குது. முக்கியமான ப்ரீவியஸ் ஹை வந்து இங்கே இருக்குது 25,070 1 ஹவரில்.
ஓகே, அதே மாதிரி ப்ரீவியஸில் இந்த ஒரு பாயிண்ட். அப்படியே 5 மினிட்ல வந்து பார்க்குறோம் அப்படின்னா இன்ட்ராடே ட்ரேடிங் வந்து பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மார்க்கெட் நல்ல ஒரு டவுன் ட்ரெண்டில் வந்துட்டு அதுக்கப்புறம் சைடு வேஸில் தான் போயிருக்காங்க அப்படிங்கிறனால இங்கிருந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா 25,080 மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது நிஃப்டி வந்து மேலே வந்து போகலாம் Monday. அதே மாதிரி கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா 24,850 கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது நிஃப்டி வந்து கீழே வந்து வரலாம். இதுக்கும் இதுக்கும் எவ்வளோ புள்ளி இருக்குது? ஒரு 90 புள்ளி இருக்குது. அதே மாதிரி கீழே ஒரு 100 புள்ளி இருக்கும். எஸ், அவ்வளோதான் இருக்குது. பட் சேஃபாக வந்து trade வந்து பண்ணணும் இல்லையா? சும்மா இந்த இடத்துல வரைஞ்சி trade வந்து பண்ணுறோன்னா அது ஸ்டாப் லாஸ் வந்து ஹிட் ஆயிருங்க. கவனமாக trade பண்ணணும். ஒரு நாளைக்கு ஒரு trade மட்டும் தான் பண்ணணும். எமோஷனல் trade வந்து பண்ணிடவே கூடாது. பொறுமையோட கையை மட்டும் விட்டுறவே கூடாது. நீங்கள் ட்ரேடிங்கில் புதுசாக வரீங்க அப்படின்னா நீங்கள் ஸ்ட்ராட்டஜி கற்றுக்கிறத விட இந்த ரூல்ஸ்லாம் கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் அந்த ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி நீங்கள் ப்ராஃபிட் வந்து பண்ண முடியும். ஓகே, சென்செக்ஸில் அதே மாதிரி ஒன் டேயில் வந்து ஈவினிங் ஸ்டார் வந்து ஃபார்ம் ஆகிட்டாங்க. நிஃப்டி எப்படி போய்கிட்டு இருக்கோ அதே மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு. ஸோ 1 ஹவரில் வந்து நம்ம பார்த்துடலாம். 1 ஹவரில் முக்கியமான பாயிண்ட் வந்து எதுங்க? இங்கே ஒரு ப்ரீவியஸ் லோ வந்து இருக்குது. அது கிட்ட தான் பங்குச்சந்தையுமே இருக்குது. 81,510. அதே மாதிரி முக்கியமான ப்ரீவியஸ் ஹை அப்படின்னா இங்கே இருந்துச்சு. இங்கே ஒரு ப்ரீவியஸ் ஹை வந்து இருக்குது. நிஃப்டி மாதிரியே தான் 82,190ங்க. இது மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது சென்செக்ஸ் மேலே வந்து போகலாம். 5 மினிட்ல வந்து பார்க்குறீங்க அப்படின்னா 5 மினிட்ல கொஞ்சம் இந்த இடத்துல வந்து மாறுங்க. ப்ரீவியஸ் ஹை வந்து 82,110. அதே மாதிரி முக்கியமான ப்ரீவியஸ் லோ 81,500. இன்னும் பங்குச்சந்தையில் ஒரு பெரிய அப் ட்ரெண்ட் வந்து கொடுக்கல. கடந்த 2 மாதமாக பார்க்குறீங்க அப்படின்னா நல்ல ஒரு அப் ட்ரெண்ட் ஒரு நாள் கூட கொடுக்கல. கொடுக்கும் நம்புகிறேன். அப்படி கொடுத்துச்சுன்னா ஒரே நாளில் லாஸ்ட்டில் ரெக்கவரி ஆயிருங்க. ஸ்டாக்கில் பயங்கரமான ப்ராஃபிட்டையும் புக் பண்ணிடலாம். அதுக்கான நாள் தான் நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது மேலே போனாலும் சரி கீழே போனாலும் சரி பார்க்கலாம். பிரேக் அவுட் வந்து பண்ணுச்சுன்னா என்ட்ரி வந்து நம்ம கொடுத்துட வேண்டியதுதான். ஓகே, அடுத்து பேங்க் நிஃப்டி வந்து பார்த்துடலாம். பேங்க் நிஃப்டியில் ஒன் டே டைம் ஃப்ரேமில் நல்லா வந்து கீழே வந்து வந்துட்டாங்க. உச்சத்துக்கு போயிட்டு கீழே வந்து வந்திருக்காங்க. ஓகே, பார்க்கலாம். ஒன் டே டைம் ஃப்ரேமில் வந்து பார்க்குறீங்கன்னா ப்ரீவியஸ் இது, அதேமாதிரி ப்ரீவியஸ் லோ இங்கே தான் இருக்குதுங்க. அதுக்கு நடுவில் இங்கே ஒன்று இருக்குது. இப்போதைக்கு ஒன் டே வந்து பார்க்க வேணாம், 1 ஹவர் மட்டும் பேங்க் நிஃப்டியில் வந்து பார்க்கலாம். ஸோ 1 ஹவரில் வந்து நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா முக்கியமான ப்ரீவியஸ் லோ தள்ளி தான் இருக்குதுங்க, 56,000. இதை வந்து கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறேன்னா பேங்க் நிஃப்டி கீழே வந்து போகலாம். அதுவே மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா இங்கே ஒரு ப்ரீவியஸ் இருக்குது. 5 மினிட்ல மாற்றி வந்து வரைய முடியும்னு சொல்லி பார்க்கலாம். இதை 1 ஹவருக்கு நிச்சயமாக எடுத்துக்க முடியாதுங்க. ஸோ 1 ஹவரில் 56,500 இது மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறோன்னா பேங்க் நிஃப்டி மேலே வந்து போகலாம். 5 மினிட்ல வந்து பார்க்குறீங்க அப்படின்னா 5 மினிட்ல இந்த இடத்துல ஒரு ப்ரீவியஸ் இருக்குது தெரியுமா, 56,550. இது மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணோன்னா பேங்க் நிஃப்டி மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா 5 மினிட்ல நல்ல ஒரு சைடு வேஸில் தான் போயிருக்காங்க இல்லையா அந்த இடத்துல. அப்போது இந்த ஒரு பாயிண்ட் வந்து வரைஞ்சிட்டு 56,200 கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறான்னா பேங்க் நிஃப்டி கீழே வந்து போகலாம்.
ரொம்ப ரொம்ப கவனமாக சேஃபாக வந்து trade வந்து பண்ணுங்க. வெள்ளிக்கிழமை ப்ராஃபிட் வந்து வந்திருக்கு அப்படிங்கிறனால எல்லா நாளும் ப்ராஃபிட் வந்து வந்துகிட்டே இருக்காது. அதையும் மனசில் வச்சுட்டு trade வந்து பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.